Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ரோமர் 10ஆம் அதிகாரத்தை திருப்புங்கள், 8ஆம் வசனம். பவுலப்போஸ்தலன் தன்னுடைய பிரசங்கத்தை எப்படி அழைக்கிறார் பாருங்க. இந்த வார்த்தை உனக்கு சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்றும் சொல்லுகிறது. இந்த வார்த்தை நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாச வார்த்தை. எல்லாம் சொல்லுங்க, விசுவாச வார்த்தை. அவர் பிரசங்கத்தை என்னன்னு சொல்றாரு? விசுவாச வார்த்தை, வேர்ட் ஆஃப் ஃபெய்த். அதை தான் நான் ப்ரீச் பண்றேன்றார். நாங்க பிரசங்கிக்கிறது வார்த்தைன்னு சொல்லியிருக்கலாம், தப்பு இல்லை. நாங்க பிரசங்கிக்கிறது விசுவாசத்தை அப்படின்னு சொல்லியிருக்கலாம், அப்பவும் தப்பு இல்லை. ஆனா அவர் வார்த்தைன்னு சொல்லல, விசுவாசம்னு சொல்லல, விசுவாச வார்த்தைன்னு சொல்றாரு. நாங்கள் பிரசங்கிக்கிறது விசுவாச வார்த்தை. ஏதோ ஒன்று சொல்ல வர்றாரு, அதனால தான் அந்த பதத்தை யூஸ் பண்றாரு பாருங்க. இல்லைன்னா வேற ஏதாவது சொல்லியிருக்கலாம். நான் வார்த்தையை பிரசங்கம் பண்றேன், நான் வந்து விசுவாசத்தை பிரசங்கம் பண்றேன், ஒன்றும் தப்பு கிடையாது அதில். ஆனால் ஏதோ ஒன்று குறிப்பா ஒன்றை காண்பிக்க விரும்புகிறார். அதனால தான் சொல்லுகிறார், நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாச வார்த்தை. எல்லாம் சொல்லுவோம், விசுவாச வார்த்தை. இதை மறக்கவே கூடாது. நாம் என்ன வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறோம்? விசுவாச வார்த்தை. கிறிஸ்தவ பிரசங்கம்னா என்ன? அது விசுவாச வார்த்தையா இருக்க வேண்டும். விசுவாச வார்த்தைக்கும் சும்மா சாதாரண பிரசங்கத்துக்கும் என்ன வித்தியாசம் பாருங்க. கடவுள் வந்து எதை செய்ய விரும்பினாலும் வார்த்தையை அனுப்பி தான் செய்கிறார். தம்முடைய வார்த்தையை அனுப்பி அவர்களை சொஸ்தமாக்கினார். அவருடைய எல்லா அழிவுக்கும் அவர்களை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். எதை அனுப்பிச்சு? அவங்கள அழியாம காப்பாத்துறதுக்கு என்னத்தை அனுப்பிச்சாரு? வார்த்தை அனுப்பிச்சாரு. அவளை சுகமாக்குறதுக்கு என்னத்தை அனுப்பிச்சாரு? வார்த்தையை அனுப்பினார். அப்ப கடவுள் உங்களுக்கு ஒரு சுகத்தை தரணும், அல்லது நீங்க அழியாம உங்களை பாதுகாக்கணும், உங்களை நல்லா இருக்க வைக்கணும்னா என்னத்தை அனுப்புறாரு? வார்த்தையை அனுப்புறார். வார்த்தை தான் அவர் எல்லாத்தையும் செய்யற விதம். அதுல ஒன்றும் ஆச்சரியமே கிடையாது. ஏன்னா உலகத்தை உண்டாக்குற போதே எல்லாவற்றையும் எதனால உண்டாக்குனாரு? வார்த்தையினால தான் உண்டாக்குனார். அதனால ஒன்றும் ஆச்சரியமே கிடையாது. வார்த்தையினால உண்டாக்குனவர் வார்த்தையினாலே எல்லாவற்றையும் தாங்குகிறார் என்றும் வேதம் சொல்லுகிறது. அப்ப வார்த்தையினால் உண்டாக்குனது மட்டுமல்ல, வார்த்தையினால் உண்டாக்குனது போலவே இன்றைக்கு வார்த்தையினாலே தான் எல்லாத்தையும் நடத்தி கொண்டும் இருக்கிறார். அப்ப நமக்கு என்னெல்லாம் கொடுக்க விரும்புகிறாரோ அதுக்கெல்லாம் ஏற்ற வார்த்தைகளை அவர் அனுப்புகிறார். நமக்கு சுகத்தை தர விரும்புனா வார்த்தையை அனுப்புறாரு. நமக்கு செழிப்பை தர விரும்புனா வார்த்தையை அனுப்புறாரு. குடும்பத்துல சமாதானத்தை நீங்க வேண்டிக் கொண்டீங்கன்னா வார்த்தையை அனுப்புகிறார். வார்த்தை அனுப்பி தான் எல்லாத்தையும் செய்கிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள், இந்த விசுவாச வார்த்தை எப்படி வேலை செய்து பாருங்க. 14ஆம் அதிகாரம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 14ஆம் அதிகாரம். லீஸ்திரா என்கிற பட்டணத்திலே பவுல் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். 8ஆம் வசனம், லீஸ்திராவிலே ஒருவன் தன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் சப்பானியாயிருந்து ஒருபோதும் நடவாமல் கால்கள் வழங்காதவனாய் உட்கார்ந்து. பாருங்க, ஒருபோதும் நடந்தது இல்லையா, கால் விளங்காதவனுக்கு. தாயின் கற்பத்தில் உருவாகி பிறந்தது முதல் நடந்ததே கிடையாது.
பிறவியிலிருந்து அப்படி இருக்கான். அந்த நிலையில வந்திருக்கிறான். உட்கார்ந்து பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தான். எல்லாம் சொல்லுங்க, பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தான். ரொம்ப முக்கியம். சிலர் பிரசங்கத்தை ரொம்ப சர்வசாதாரணமாக நினைக்கிறாங்க. பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டு, இதே பவுல் தான் சொல்றார் ரோமர் 10ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில், நாங்கள் பிரசங்கிக்கிற என்ன வார்த்தை? அப்ப என்ன வார்த்தையை பேசிக்கிட்டு இருக்கிறாரு? விசுவாச வார்த்தையை பேசி கொண்டிருக்கிறார். என்ன ஆச்சு பாருங்க அவனுக்கு. 9ஆம் வசனம், பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தான். அவனை பவுல் உற்று பார்த்து ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு, நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோட சொன்னான். உடனே அவன் குதித்தெழுந்து நடந்தான். பாருங்க, பவுல் அவனை உற்று பார்க்கிறாராம். உற்று பார்த்தா அவன் வந்து உட்கார்ந்தப்போ இருந்ததுக்கும் இப்போதைக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் தெரியுது. உட்கார்ந்தப்ப என்னமோ மாதிரி உட்கார்ந்துருந்தான், இப்ப என்ன பண்றான்? வித்தியாசமா இருக்குது. அவருக்கு தெரியுது. என்ன தெரியுது? ரட்சிப்பு கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு அப்படின்னு இருக்குது. ரட்சிப்பு கேற்ற விசுவாசம் நீங்க சொல்லி இருக்குது. ஆனா உண்மையா அந்த கான்டெக்ஸ்டின் படி பார்த்தா என்ன? சுகத்துக்கேற்ற விசுவாசம். ஆனா ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம்னு சொன்னதுல தப்பே கிடையாது. ஏனென்றால் ரட்சிப்பு என்கிற வார்த்தை கிரேக்க மொழியில சோசோ என்கிற வார்த்தையிலிருந்து வருது. அது ரொம்ப அற்புதமான வார்த்தைங்கிறாங்க. ஏனென்றால் அது பல காரியங்களை உள்ளடக்கி இருக்கிறது. ஸ்கோஃபீல்டு என்கிற பெரிய ஒரு வேத வல்லுநர், அவருடைய பைபிள் ஒன்று இருக்குது, ஸ்கோஃபீல்ட் பைபிள்னு அந்த காலத்தில் நான் பயன்படுத்துவது உண்டு. அவருடைய பைபிளில் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தைக்கு கீழே நோட்ஸ் கொடுக்குறாரு பாருங்க. சோசோன்ற வார்த்தையிலேருந்து இந்த ரட்சிப்புன்ற டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த வார்த்தையின் அர்த்தம் வெறும் பாவ மன்னிப்பல்ல, அதிலே சுகம், விடுதலை, தெய்வீக பாதுகாப்பு எல்லாம் அடங்கி இருக்கிறது என்று சொல்லுகிறார். அந்த ஒரு வார்த்தையில பல காரியங்கள் அடங்கி இருக்கிறது என்று சொல்லுகிறார். இருக்கீங்களா? அதனாலதான் ரட்சிப்பை பிரசங்கம் பண்றோம்னு சொல்லிட்டு வெறும் பாவ மன்னிப்பை பிரசங்கம் பண்ணிட்டு இருக்க கூடாது. ரட்சிப்பின் சுவிசேஷம் என்ற பேர்ல சிலர் நினைக்கிறாங்க அதுதான் சுவிசேஷம், இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டு நாளைக்கு மோட்சம் போன்னு சொல்லி. அதல்ல சுவிசேஷம். அதனாலதான் இயேசு அதை தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷம் என்று சொன்னார். ஏன்னா அது வெறும் பாவ மன்னிப்பை காட்டிலும் மிகவும் அதிகமானது. அதிலே சுகம், ஆரோக்கியம், செழிப்பு, சமாதானம், விடுதலை எல்லாமே அடங்கி இருக்கிறது. ஏன்னா அது சோசோ, அருமையான ரட்சிப்பு. அது இவை எல்லாவற்றிலிருந்து ஒரு மாபெரும் ரட்சிப்பு. அதான் அந்த ரட்சிப்பு. அப்ப ரட்சிப்புன்னு சொன்னதுல தப்பே இல்லை. ஆனா நாம புரிஞ்சுக்கணும் என்ன சொல்றாருன்னு. சுகத்தை பெறுவதற்கான விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு அவனை பார்த்து என்ன சொல்றாரு? நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நீ. அவர் பார்த்துட்டார். அவனை பார்த்தோன்னே வித்தியாசம் தெரியுது.
கேட்க ஆரம்பிச்சதுக்கும் இப்போதுக்கும் வித்தியாசம் தெரியுது. ஏனென்றால் அவனுக்குள்ள விசுவாசம் வந்துருச்சு. இந்த வார்த்தை, விசுவாச வார்த்தை போய் எழுந்து நிற்க முடியாதவனுக்குள்ள ஒரு ஏதோ ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணிட்டுச்சு. எந்த அளவுக்கு உண்டு பண்ணிடுச்சுன்னா அவனுடைய முகத்தில் அதை பார்க்க முடியுது. பார்த்தே தெரிஞ்சுக்கிட்டாரு. தெரிஞ்சுக்கிட்டு சொல்றாரு, எழுந்து கால் ஊன்றி நிமிர்ந்து நில்லுன்றாரு. அவனுக்கு யார் ஒரு வார்த்தை சொல்லி அவனை என்கரேஜ் பண்ணா போதும், அவன் எந்திரிச்சு நின்று குதிக்க ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லியிருக்குது வேத வசனத்தில். விசுவாச வார்த்தை அப்படிப்பட்டது. வெறும் நடக்க முடியாதவர்களை மட்டும் இல்லை, வாழ்க்கையில எழுந்திருக்க முடியாதவர்களை, வாழ்க்கையில தலை நிமிர முடியாதவர்களை, வாழ்க்கையில தலை குனிந்து கிடக்கிறவர்களை, கீழே கிடக்கிறவர்களை, தாழ்விடங்களில் கிடக்கிறவர்களை, ஒன்றுமில்லாமற் போனவர்களை எழும்ப வைக்கிற வார்த்தை விசுவாச வார்த்தை. இந்த விசுவாச வார்த்தையை கேட்கும் போது மனுஷனுக்கு நம்பிக்கை பிறக்கிறது. நம்பிக்கை அற்று இருக்கிறவனுக்கு கூட நம்பிக்கை பிறக்கிறது. பரம ஏழையா இருந்து ஒரு நாளும் நிறைவில் வாழாதவனுக்கு கூட நம்பிக்கை பிறக்கிறது. நடக்கவே முடியாதவனுக்கு நடக்க நம்பிக்கை பிறந்தது போல, ஏழையாவே இருந்தவனுக்கு இனி நான் நல்லா இருப்பேன்ற நம்பிக்கை எங்க இருந்து வருகிறது? விசுவாச வார்த்தையிலிருந்து வருகிறது. கிறிஸ்தவ பிரசங்கம் என்கிறது ஒரு மாரல் ஸ்டோரியை சொல்லி ஒரு கவிதையை சொல்லி முடிக்கிறது இல்லை. கிறிஸ்தவ பிரசங்கம் என்கிறது இப்படிப்பட்ட நம்பிக்கையை ஊட்டக்கூடிய வார்த்தைகள், விசுவாச வார்த்தைகள். அது கேட்கிறவனுடைய உள்ளத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி அவனுடைய சரீரத்திலும் அவனுடைய மனதிலும் அவனுடைய குடும்பத்திலும் அவனுடைய வாழ்க்கையிலும் அவனுடைய பொருளாதாரத்திலும் எல்லாவற்றிலும் அவனை நிமிரக்கூடியவனாக, எழுந்திருக்கக்கூடியவனாக, பிரச்சனைகளை மேற்கொள்ளக்கூடியவனாக மாற்றும்படியாக அவனுக்குள்ளே ஒரு விசுவாசத்தை அது கொண்டு வருகிறது. எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? அதான் விசுவாச வார்த்தை. அப்ப ஒரு பிரசங்கத்துக்கும் விசுவாச வார்த்தை பிரசங்கம் பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இதைத்தான் நிறைய நான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லி தரது பாருங்க, விளங்க மாட்டேங்குது நிறைய பேருக்கு, அது என்னன்னு புரிஞ்சிக்க முடியல. அவனுக்கு என்ன பிரதர், நானும் பிரசங்கம் தானே பண்றேன், அதே பைபிள்ல தானே. ஒருத்தர் சொல்றாரு, எங்க கோயிலையும் அதே பைபிள்ல தான் பிரசங்கம் பண்றாங்க. என்ன பிரசங்கம் பண்ணாங்க? அதே பைபிள்ல தான் சொன்னாங்க பிரதர். சரி, எல்லாம் ஒரே பைபிள்ல தான் பிரசங்கம் பண்றோம். ஆனால் விசுவாச வார்த்தை அது உள்ளத்துல விசுவாசத்தை உண்டாக்குச்சா? அது உங்களை தலை நிமிர வச்சுதா? வாழ்க்கையில உங்களை எழுந்திருக்க வச்சுதா? வாழ்க்கையில உங்களை மேலோங்க வச்சுதா? வாழ்க்கையில உங்களை வல்லமுள்ளவர்களாக மாற்றினதா? உங்களுக்குள்ள நம்பிக்கை அது ஊட்டினதா? இன்னைக்கு கோயிலுக்கு போனீங்களே, எப்படி திரும்பி வந்தீங்க? நிறைய பேர் அதை யோசிக்கிறதே இல்லை. போனோம் பிரதர், எங்கள் தாத்தா காலத்துல இருந்து அந்த கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம், நானும் போயிட்டு வந்துட்டேன். இன்னைக்கும் எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு வந்துட்டேன். யார் யார் என்ன புடவை கட்டியிருந்தா, யார் யார் புதுசாக கார் வாங்கியிருக்கிறா, யார் யார் நல்லா இருக்கிறாங்க, யார் யார் ஒன்றும் இல்லாமல் போனாங்க, எல்லாத்தையும் கண்டுக்கிட்டு வந்துட்டேன். இதுதான் நிறைய பேர் கோயில். அதுக்கல்லங்க கோயில். கோயிலுக்கு போனீங்களே என்ன ஆச்சு? இன்னைக்கு கேட்டிங்களே, அதன் மூலமாக ஏதாவது ஆச்சா? உள்ளம் நிமிந்துதா? உள்ளத்தில் தைரியம் வந்துதா? உங்களுடைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய விசுவாசம் உள்ளத்திலிருந்து கிளம்புச்சா? ஏதாவது உள்ளத்தில் நம்பிக்கை உண்டாயிருக்கா? ஏதாவது எதிர்காலத்தை குறித்து ஒரு நம்பிக்கை உங்களுக்கு உண்டாயிருக்குதா? இப்போ எப்படி இருக்கிறீங்க? இத்தனை நாள் கேட்டீங்களே, இப்போ எப்படி இருக்குது உங்களுக்கு? ஹலோ, இருக்கீங்களா? இங்கே வர்றவங்களை கேட்டு பாருங்க அது எப்படி இருக்குதுன்னு. கொஞ்ச நாள் வந்தீங்கன்னா பெரிய வித்தியாசம் தெரியும். அதுதான் விசுவாச வார்த்தை. இது நிறைய பேருக்கு புரியாம இருக்குது பாருங்க, என்ன இது, என்ன பிரசங்கம் இது அப்படின்றது புரியாம இருக்குது. இதுதான் விசுவாச வார்த்தை. நம்பிக்கை உள்ளத்துல ஊட்டணும். சரி, இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் ஒன்று காமிக்கிறேன் போங்க. 2 ராஜாக்கள் 7ஆம் அதிகாரம். இங்கே ஒரு அற்புதமான ஒரு கதை சொல்லப்பட்டிருக்கு. 1ஆம் வசனத்துல வாசிக்க போறேன். வாசிக்கிறதுக்கு முன்னால் உங்களுக்கு சொல்றேன். 6ஆம் வசனத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா அந்த சூழ்நிலை உங்களுக்கு புரியும். சமாரியாவில் ஒரு பெரிய பஞ்சம். ஏன் பஞ்சம்னா, விரோதிகள் வந்து இந்த தேவனுடைய மக்களை சூழ்ந்து கொண்டார்கள். யாரையும் வேலை செய்ய விடுறதில்லை, யாரும் வேலைக்கு விவசாயத்துக்கு போக முடியல, வர முடியல, விதைக்க முடியல, அறுக்க முடியல, ஒன்றும் பண்ண முடியல, அவ்வளோதான். சாப்பாடு கிடையாது, எல்லாம் பட்டினியில் கிடக்குறாங்க. என்ன பட்டினினா, ஆயிரக்கணக்கான விரோதிகள் வந்து பாளையம் இறங்கிட்டாங்க, சூழ்ந்துக்கிட்டாங்க. ஒரு சீஜ் மாதிரி நடக்குது அங்கே. யாரும் ஒன்றும் பண்ண முடியல, எல்லாம் முடங்கி கிடக்குறாங்க உள்ள, ஒன்றுமே பண்ண முடியல, எந்த வர்த்தகமும் பண்ண முடியல, ஒன்றும் பண்ண முடியல. பயந்துக்கிட்டு கிடக்குறாங்க எல்லாரும். பசி பட்டினியில் வாடிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு பசி பட்டினினா, விலைவாசியெல்லாம் ரொம்ப உயர்ந்துருச்சு, எக்கச்சக்கமாக உயர்ந்து போச்சு, சொல்ல முடியாத அளவுக்கு. நீங்கள் விலைவாசியை பற்றி பேசுறீங்க, இந்த விலைவாசியை வாசித்து பாருங்க 6ஆம் அதிகாரத்தில் பயங்கர விலைவாசியாகி பஞ்சம் பஞ்சம்னு நம்ம பேசுகிறோம் இல்லையா? நம்ம பஞ்சமெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த ரிசெஷன்லாம் ஒன்றுமே கிடையாது. இவங்க பஞ்சத்தை வாசித்து பாருங்க, என்ன மாதிரி பஞ்சம்னு. என்ன மாதிரி பஞ்சம்னா, 2 பெண்கள் ஒரு நாள் என்ன பண்ணாங்களாம், கூடி பேசிக்கிட்டாங்களாம். ஒருத்தி சொன்னாலாம், இன்னைக்கு வந்து என் பிள்ளைய ஆக்கி தின்னலாம், நாளைக்கு உன் பிள்ளைய ஆக்கி தின்னலாம். இன்னைக்கு என் பிள்ளைய நான் தர்றேன், ஆக்கி சாப்பிட்றலாம், நாளைக்கு நீ உன் பிள்ளைய தரணும், ஆக்கி சாப்பிடலாம்னு சொல்லி இவ இந்த பிள்ளைய தந்துருக்கிறா பாருங்க, ஆக்கி சாப்பிட்டாச்சு. என்ன பஞ்சம் பாருங்க, ஆக்கி சாப்பிட்டாச்சு. அடுத்த நாள் போய் உன் பிள்ளை எங்கன்னு கேட்டால் ஒளிச்சு வச்சுட்டா அவ. ராஜா கிட்ட வந்து அவ கம்ப்ளைண்ட் பண்றா, பாருங்க ஐயா அந்த மாதிரி சொன்னேன், எங்க பிள்ளைய ஆக்கி சாப்பிட்டாச்சு, கடைசியில் அவ பிள்ளைய மட்டும் ஒளிச்சு வச்சுட்டா, அது நியாயமா அப்படின்னு ராஜா சட்டை கிட்டையெல்லாம் கிழிச்சுக்கிறாரு. ஐயையோ, என்ன இது அக்கிரமமாக இருக்குது, இப்படி நாட்டில் நம்ம தேசத்தில் இப்படி நடக்குதுன்னு சொல்லி மகா கோவம் ராஜாக்கு. யார் மேலே கோவம்னா, அந்த எலிசா தீர்க்கதரிசின்னு ஒருத்தர் இருந்தார் அந்த காலத்தில், அவர் மேலே கோவம். அந்த ஆள் என்ன பண்ணிட்டு இருக்கிறார், சும்மா இருந்த என்ன பிரயோஜனமாகும், பாத்திரனாக்கும் ஒரு கைன்னு சொல்லிட்டு அந்த ஆள்கிட்ட வர்றாரு. ஆளுகளெல்லாம் கூட்டிக்கிட்டு அந்த ஆளை பாரு என்ன பண்ணுறேன்ட்டு வர்றாரு. அங்கே நடக்கிறதான் தெரியுது. வந்த உடனே எலிசா தீர்க்கதரிசி பேசுகிறார். 1ஆம் வசனம் பாருங்க. அப்பொழுது எலிசா, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். அங்கேயே நிற்போம் அப்படியே. கர்த்தருடைய வார்த்தையை பஞ்சத்தில் அடிபட்டு எல்லாம் பிள்ளைய திங்கிற அளவுக்கு வந்துருச்சே, ஏதாவது பண்ணியா இதுக்கு தீர்க்கதரிசியா நீ என்ன பண்ணிட்டு இருக்க, சும்மா உட்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி இந்த ஆளை ஏதாவது பண்ணலான்னு வந்தா, ஏதாவது இவர் செய்வார்னு பார்த்தா இவர் என்ன சொல்றாரு, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள் அப்படிங்கிறார். எல்லாம் சொல்லுங்க, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். ப்ராப்ளமை சால்வ் பண்ணியானா அவர் என்ன சொல்றாரு, கர்த்தருடைய வார்த்தையை. ஏன்னா அதுலதான் அங்க பிரச்சனைக்கு சொல்யூஷன் இருக்குது, அதுதான் பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கிறது. பாருங்க, கர்த்தர் ஒரு தீர்வை, அவ்வளவு பெரிய கொடூரமான பஞ்சத்தில் ஒரு தீர்வை ஏற்படுத்தணும்னா கர்த்தர் எப்படி ஏற்படுத்துறாரு? வார்த்தையில தான் திரும்ப ஆரம்பிக்கணும். ஏன்னா வார்த்தையில தான் உண்டாக்கினவர் அவர். அவர் வேற எந்த விதத்தில் இந்த பஞ்சத்தை தீர்த்து வைக்க முடியாது. வார்த்தையில தான் ஆரம்பிக்க வேண்டும். சொல்ல, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க. அப்ப நான் சொல்றேன், உங்களுக்கு பஞ்சமா இருந்தாலும் சரி, கடனா இருந்தாலும் சரி, பொருளாதார பிரச்சனையா இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனையா இருந்தாலும் சரி, வியாதியா இருந்தாலும் சரி, என்ன விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க. அந்த வார்த்தையில தான் அங்க பலன் இருக்கிறது, ஜீவன் இருக்கிறது. அந்த வார்த்தையில தான் பதில் இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். பாருங்க, நல்ல வியாதியா இருக்கிற ஆளை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் போட்டா அவங்க பெரிய டிவி ஒன்று போட்டுறாங்க ரூம்ல. ஏன்னா அவருக்கு போர் அடிக்கக்கூடாது இல்லை. வியாதி படுக்கையில் இருக்கிறவருக்கு ரொம்ப முக்கியம்னா இந்த ராத்திரி நடக்குது டிவியில் அப்படி வரிசையாக சீரியலாக போயிட்டு இருக்கு பாருங்க. இதெல்லாம் பார்த்து பார்த்து அவர் ஒன்று ஒன்றா ஊர் கதையெல்லாம் பார்த்து ஒன்றும் இல்லாத காரியங்களை பார்த்து ரசிச்சுட்டு கிடக்க வேண்டியது. ஆனால் டாக்டர் போடல ஊசியிலையும் மருந்துலையுமே சுகமாயிட்டுன்னு எதிர்பார்க்குறது. அப்பப்போ அவங்க வந்து ஊசியை போடுறாங்க, மருந்தை கொடுக்குறாங்க, எல்லாம். ஆனால் இவர் கண்ணெல்லாம் எங்கே இருக்குது? டிவி மேலே இருக்குது. இவர் நினைக்கிறாரு, நல்லா ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டோம், நல்ல பெட்டு கொடுத்துருக்காங்க, நல்ல டாக்டர் இருக்கிறாரு, சுகமாயிடும்னு. நான் சொல்றேன், கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். ஆஸ்பத்திரியில் போய் வெறும் டிவியை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. என்ன பண்ணாங்க, நல்ல டிவிடி பிளேயர் ஒன்று வச்சு, ஹோம் தியேட்டர் வச்சு, இங்கே இருக்கிற பிரசங்கத்தை எடுத்துட்டு போய் அங்கே போட்டு அதை கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா சுகமில்லாத ஆளுக்கு என்ன தேவை? சீரியல் தேவையில்லை. ஐயோ, அது தேவையில்லைங்க. இன்னும் வியாதி வந்தாலும் வந்துடும். இருக்கிற வியாதி போய் பற்ற வியாதி எல்லாம் வந்தாலும் வரும். அது தேவையில்லை. எது தேவை? கடவுளுடைய வார்த்தை தேவை. நிறைய பேர் பாருங்க, எக்கச்சக்கமான கடனில் மாட்டிக்கிட்டு, பிரச்சனையில மாட்டிக்கிட்டு, பொருளாதாரத்தில் ரொம்ப இதில் மாட்டிக்கிட்டு ரொம்ப இதாக இருக்குது. உட்காந்து ஒரு நாளெல்லாம் உட்காந்து கிரிக்கெட் பார்க்கறது. கிரிக்கெட் உங்களுக்கு சோறு போட போதா? நான் சொல்லுகிறேன், நிச்சயமா போடாது. அவங்களுக்கு போடுது. யாருக்கு?
டிவிக்காரங்களுக்கு போடுது, அதில் விளையாடுறவங்களுக்கு போடுது, எல்லாருக்கும் போட. ஆனால் உங்களுக்கு சோறு போடாது அது. நீங்கள் அதை நாளெல்லாம் உட்காந்து ஆன்னு பார்த்துட்டு போக வேண்டியதுதான், ஒன்றுமே நடக்காது. அந்த கிரிக்கெட்டை பார்த்துட்டு பாருங்க, வேணான்னு சொல்லலைங்க. ஆனால் வெறும் அதெல்லாம் பதில். நம்முடைய பதில் என்ன? கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். எல்லாம் சொல்லுங்க, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளை பார்த்து சொல்லுங்க, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். அப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன போராட்டம் வாழ்க்கையில? எதனுடைய போய் கொண்டிருக்கிறீங்க? போய் கொண்டிருக்கும் போது இதெல்லாம் மறக்கிறதுக்காக பிரதர் சிலர் இருக்கிறாங்க, போய் கொஞ்சம் தண்ணியை போட்டுற வேண்டியது. ஆமா, இன்னைக்கு சாயந்தரம் கொஞ்ச நேரத்துக்கு மறப்பீங்க, அப்புறம் அழுதுட்டு தான் இருக்கணும் திருப்பி. அதெல்லாம் பதிலே கிடையாது பாருங்க. சிலர் படுத்து தூங்கிடுறது பேசாம, என்ன பண்றது, பிரச்சனையெல்லாம் மறக்கணுமேன்னு சொல்லி. சிலருக்கு தூக்கம் வரலன்னு தூக்க மாத்திரை ஏக்கச்சக்கமா போட்டுக்கிறது, என்னென்னமோ பண்ணி பார்க்கறாங்க. வேதம் சொல்லுகிறது கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். எல்லாம் சொல்லுங்க, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைக்கு ஏற்ற கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். ஏனென்றால் உங்களுடைய பிரச்சனைக்கான பதில் எங்கே ஆரம்பிக்கிறது? கடவுளுடைய வார்த்தையிலே ஆரம்பிக்கிறது. அதான் விசுவாச வார்த்தை. அதனாலதான் அது விசுவாச வார்த்தை என்று அழைக்கப்படுகிறது. அங்கதான் ஆரம்பிக்குது பதில். அங்க ஆரம்பிச்சுதான் பதில் உண்டாக வேண்டும். வர்றவங்களை கேட்டு பாருங்க, எப்படி ஆரம்பிச்சாங்க, இன்னைக்கு எப்படி இருக்காங்கன்னு கேட்டு பாருங்க. அவங்க சொல்லுவாங்க கதை கதையா, இப்படிதான் வந்தேன், இப்படிதான் ஆச்சு, இதை கேட்டேன், இந்த விசுவாச வார்த்தை உள்ள போய் எனக்கு இதையெல்லாம் பிறப்பித்தது. நான் சொல்றேன், இது ஷோரா நடக்கும். இது சோறு போடும். ஹலோ, இது சோறு போடும், இது சுகத்தை தரும், இது வாழ்க்கையில வெற்றியை தரும், குடும்பத்துல சமாதானத்தை தரும், வியாபாரங்களை தலை தோங்க பண்ணும். இயேசுவின் நாமத்திலே இது எல்லாத்தையும் செய்யும் பாருங்க. ஏனென்றால் இது சாதாரண வார்த்தை இல்ல, தேவனுடைய விசுவாச வார்த்தை, இந்த உலகங்களை உண்டாக்கின வார்த்தை, இந்த உலகங்களை தாங்குகிற வார்த்தை தான் விசுவாச வார்த்தை. இப்பவே எப்படி இருக்குது பாருங்க, சிலருக்குள்ள கிளம்புது. அதான் விசுவாச வார்த்தை, அதுதான் விசுவாச வார்த்தை. இப்ப போகும்போது என்ன எடுத்துட்டு போறீங்க? போனேன் பிரதர், உட்கார்ந்து நல்லா பிரசங்கம் பண்ணாரு, அவர் எப்பவுமே நல்லா ஒரு சர்மன் கொடுக்குறாரு. இந்த மாதிரி சர்டிபிகேட் கொடுக்குற வேலை தான் வச்சுக்காதீங்க. அதுக்கு நான் பிரசங்கம் பண்ணல, உங்கள்கிட்ட சர்டிபிகேட் வாங்குறதுக்கு, நல்லா பண்ணாருன்றதுக்கு. விசுவாசம் உள்ள வந்துதா, பயம் நீங்கி தைரியம் வந்துதா, தோல்வி நீங்கி வெற்றி வந்துதா, அதுதான் முக்கியம் பாருங்க. அதற்குரிய விதைகள் உள்ள வந்துச்சா, அதுக்குரிய விதைகள் விதைக்கப்பட்டதா, ஏதோ ஒரு மாற்றம் நடந்திருக்குதா, அதைத்தான் இங்க பேசி கொண்டிருக்கிறோம். நல்லா அழகா ஒரு பிரசங்கம் பண்ணிட்டு போறதுக்கு நான் வரல.
விசுவாச வார்த்தையை பிரசங்கிக்கிறோம். நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாச வார்த்தை அது உள்ளத்தை என்னமோ பண்ணும், சரீரத்தை என்னமோ பண்ணும், நம்முடைய மனதை என்னமோ பண்ணும், கீழே கிடக்கிற ஆளை தூக்கும், பயந்து கிடக்கிற ஆளுக்கு தெளிவை உண்டு பண்ணும், தைரியத்தை உண்டாக்கும், நம்பிக்கை இல்லாமல் கிடக்கிற ஆளுக்கு விசுவாசத்தை உண்டாக்கும். நிச்சயமா உண்டாக்கும். அதை கேட்க வேண்டிய விதத்தில் நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமாக அதை உண்டாக்கும். ஏனென்றால் கடவுள் கீழே கிடக்கிற ஒருத்தனை தூக்கி மேலே எப்படி கொண்டு வருவார்? கிதியோனை போல பயந்தாங்குழியை தூக்கி எப்படி பெரிய தேசத்துக்கு தலைவனா எப்படி கொண்டு வருவாரு? வார்த்தை தான். பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார்னு சொல்லும் போது அவன் காது கொடுத்து கேட்க வேணும், அதை அரவணைத்துக் கொள்ள வேண்டும், அதை நம்ப வேண்டும். அவன் அப்படியே மாறிவிடலாம். அவனும் தன்னை பராக்கிரமசாலி என்று அழைக்க ஆரம்பிக்க வேணும். அப்படியே மாறிடலாம். அதான் விசுவாச வார்த்தை.